இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தல் தான், அந்த தேர்தல் தான் முக்கியமான தேர்தல். சோ களம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
விஜய் வர்றனால அது வந்துட்டு it's kind of an game changer. ஏன்னா அவருக்கு நிறைய இளைஞர்கள் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச சீமானும் விஜயும் கூட்டணி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்பவே அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஒரு பிரபலமா ஒருத்தர் வரணும் அப்படின்னா அந்த பிரபலத்துக்கு கண்ணை மூடிட்டு ஓட்டு போடுவாங்க. அப்படின்னும் போது விஜய் மாதிரி ஒரு நபர் வரணும். அவர் கரெக்டா சொன்னாரு, நம்ம ரஜினி மாதிரிலாம் இல்ல, கதையடிக்கல, இந்த டேட்டுக்கு நான் வந்துட்டு என்னுடைய மக்கள் இயக்கத்தை ஆரம்பிக்கிறேன் ஆரம்பிச்சாரா?
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் இந்த டேட்ல இந்த இயக்கத்தை நான் கட்சியா கன்வெர்ட் பண்றேன்னு சொன்னாரா? இந்த டேட்ல நான் வந்துட்டு என்னுடைய கொடியா அறிவிக்கிறேன்னு சொன்னாரா? ஒரு கமிட்மெண்ட் இருக்கா?
வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஸோ ஒரு முக்கியமான விஷயம் என்ன கேட்க போறேன்னா, இப்போதான் எலெக்ஷன் முடிஞ்சது, இதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தல் தான், அந்த தேர்தல் தான் முக்கியமான தேர்தல். ஸோ களம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் விஜய் வர்றனால அது வந்துட்டு it's kind of an game changer.
Okay.
ஏன்னா அவருக்கு நிறைய இளைஞர்கள் இருக்காங்க. உடனே எல்லாரும் சொல்லுவாங்க விஜயகாந்த் வந்தாங்க, கமல் வந்தாங்க, என்னாச்சு அப்படின்ட்டு.
சிவாஜி வந்தாரு, எம்ஜிஆர் ஆயிர முடியாது, அந்த மாதிரி தானே சொல்றாங்க.
அவங்கள விட அந்த காலத்துல சிவாஜினால நிக்கவே முடியல. இல்ல அது உண்மைதான். இப்பத்த ஜென்ரேஷன்ல கமல் கவர்ந்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெச்சூர்டு ஜென்ரேஷன்.
ஓகே.
விஜயகாந்தும் அந்த மாதிரிதான். இளைஞர்களும் சரி. இப்போ நான் ஸ்கூல்ல படிக்கும்போது விஜய்க்கு கிரேஸ். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இப்ப நம்ம மெச்சூரிட்டி அமைஞ்சா அரசியல் சார்ந்தனா வேற, பட் ஜென்ரலா எப்படி இருக்கும்ட்டு இந்த வயசு ஆயும் விஜய்னா பிடிக்கும். அப்போ பல தரப்புல உள்ள ஜென்ரேஷனுக்கு பிடித்த ஒரு நபர் விஜய்.
கண்டிப்பா.
அரசியல்ல அவர் என்ன பண்ணுவாரு, ஆஹ் எந்த அளவுக்கு வந்துட்டு நம்மளுடைய ஸ்டேட்டை மேம்படுத்துவாரு அப்படின்றது ரொம்ப ரொம்ப செகண்டரியா ஆயிடும். ஏன்னா மக்களுக்கு ஒரு பிடித்த ஒரு மாஸ் ஹீரோ. அதனால விஜய் அப்படின்றது நிச்சயமா ஏதாவது ஒரு கூட்டணியெல்லாம் அமைச்சு ஒரு ட்ரெண்டை செட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கூட்டணி அமைப்பாருன்னு சொல்றீங்களா மேம்?
நிச்சயமா அமைப்பாரு, பாத்துக்கிட்டே இருங்க.
யாரு கூட அமைப்பாரு கூட்டணி?
நிச்சயமா வந்துட்டு இருக்கக்கூடிய ஆஹ் லீடிங்ல இருக்கக்கூடிய கட்சிகளோட அவர் அமைப்பாருன்னு தோணல.
ஓகே.
ஆனா அரசியல்வாதிகளை நம்ப,
லீடிங்ல எத்தனை, அப்படி என்ன எத்தனை கட்சி இருக்கு நம்ம கிட்ட? லீடிங்ல யாரு இருக்கா சொல்லுங்க.
நான் திராவிட கட்சிகளை சொல்றேன்.
திராவிட கட்சிகள் இருக்கு, ஒரு கட்சி இல்லாமலே போயிடுச்சுல மேம். ஒரு கட்சி எங்க இருக்குன்னு தெரியாமலே போயிட்டு இருக்குல்ல.
இல்ல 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 அப்படின்னு நீங்க முடிவே எடுத்துட்டீங்கன்னு போது எனக்கு ரொம்ப பரிதாபமா இருக்குங்க.
இல்ல அப்படித்தானே இருக்கு.
ஆனா உள்ளதுலயே அவர் தான் அந்த கட்சி தலைவர் தான் வந்துட்டு ஆஹ் ஒரு திறமையான ஒரு தலைவர் அப்படின்றதுதான் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சொல்லிட்டு இப்ப சமீபத்துல சுத்திட்டு இருக்காங்க. நீங்க என்னன்னா அந்த கட்சி இல்லாமயே போயிருச்சுன்னு சொல்றீங்க.
சிதறி சிதறி இருப்பது உண்மைதானே?
இல்ல, அது உண்மைதான்.
கட்சி இல்லாம போயிடுச்சு இல்ல, சிதறி இருப்பது உண்மைதானே? கட்சியில ஸ்ட்ராங்கான தலைவர் அப்படிங்கிறது இல்ல இல்ல மேம்.
இப்போ
இப்போ திராவிட கட்சிகள் சொல்றீங்க, திமுக திமுக ஸ்ட்ராங்கான தலைவர் அப்படின்னா நீங்க யார சொல்வீங்க?
ஆஹ் எனக்கு பெருசா அபிப்பிராயம் இல்லை.
ஓகே,
எந்த திராவிட திராவிட கட்சிகள்லயும் எனக்கு அபிப்பிராயம் இல்லை.
சரி
அங்க உள்ள தலைவர்கள் சிலர் எனக்கு பர்சனலா தெரியும். அது நட்பு வட்டாரம்ன்றது வேற. பொது தளத்துல எனக்கு இந்த எந்த திராவிட தலைவர்கள் மேலேயும் நல்ல அபிப்பிராயம் இல்லை.
சரி, உங்களுக்கு யாரு மேல நல்ல அபிப்பிராயம் இருக்கிறது?
புதுசா யாராவது வரணும்னு நான் நினைக்கிறேன்.
புதுசானா யார் வரணும்? புதுசா இப்பதான் விஜய் வந்திருக்கிறாரு, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இருக்காரு. சோ யார் வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது சீமான் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய பேசுறாரு, பல விஷயங்கள் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அவருக்கு வாய்ப்பு கிடைச்சா அவர்னால என்ன பண்ண முடியும்ன்றதை நிச்சயமா தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆவல் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச சீமானும் விஜயும் கூட்டணி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்பவே அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இதுல இன்னொன்னு என்ன இருக்கு அப்படின்னா, அண்ணாமலையும் சீமானும் மூவ் பண்றத பார்த்தா இது ஒரு மும்முனை கூட்டணியா அமையறது கூட வாய்ப்பு இருக்குன்ற ஒரு
அண்ணாமலை அவர்களோட ஜாயின் பண்ணி இவங்க கொள்கை வேற, அவங்க கொள்கை வேற இல்ல.
ஏங்க இங்க கொள்கை எங்க வருது கூட்டணியில? கொள்கையை பத்தி பேசணும்னு வைங்க, நான் வந்துட்டு மணிக்கணக்கா நான் பேசிடுவேன், நீங்க நொந்து போயிடுவீங்க. எந்த அரசியல் கட்சி வந்துட்டு கொள்கைக்கா கொள்கைக்கான்னு பண்றாங்க, நீங்க அப்படியே கூட்டணி யோசிச்சு பாருங்க. நம்ம காங்கிரஸோட இப்ப நம்ம இங்க கூட்டணியில பேசிட்டு இருக்கோம்.
ஆமா,
கேரளால கேரளால என்ன பண்ணிட்டு இருக்காங்க திராவிட கட்சிகள்?
கண்டிப்பா
அப்படியே வந்துட்டு எகேன்ஸ்டா தானே பேசிட்டு இருக்காங்க. அங்க எங்கெங்க போச்சு கொள்கை? நம்ம அம்மா வந்துட்டு என்னன்னா எனக்கு மோடி வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. அதே கட்சி மோடி கவர்மெண்டோட கூட்டணி வைக்கிறாங்க.
கூட்டணியில இருக்காங்க. ஆ
எங்க கொள்கை போச்சு? புரியுதுல நான் சொல்றது?
புரியுது.
திமுக காங்கிரஸ்குள்ள முதல்ல எப்படி இருந்தாங்க தெரியுமா? பல வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வரலாறு உங்களுக்கு தெரியுமா? அதனாலதாங்க திரும்ப திரும்ப எல்லாரும் சொல்றது அரசியல்ல இதெல்லாம் சகஜமாப்பா அப்படின்ட்டு. கடைசி நிமிஷம் யாரு எப்படி வேணாலும் போவாரு.
ஓகே,
ஏன் ஒரு நடிகருக்கு நைட்டு ரெண்டு மணிக்கு திடீர்னு தோணி நம்ம இந்த கட்சிக்கு போய் நம்ம வந்துட்டு இந்த கட்சியில இணைஞ்சு இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு தோணலையா அந்த நடிகருக்கு? நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா மேம்.
அவரும் வந்து கட்சியை வச்சுட்டு இருந்தாரு.
சீட்டு கொடுத்துருக்காங்க, போயிருக்காங்க மேம்.
உங்களுக்கு புரியுதா? அதனால நைட்டு ரெண்டு மணிக்கு கூட என்ன வேணாலும் மாறலாம். இதுதான் அரசியல். பட் நான் என்ன சொல்றேன்னா, நான் திராவிட கட்சிகளுக்கு எதிரான நபர் கிடையாது. ஆனா ஒரு மாற்றம் நிச்சயமா தேவைப்படுது.
மாற்றம் வரும் அப்படின்னு சொல்றீங்க. ஒரு மாற்றம் வரணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்று சக்தியா யாரு வருவா அப்படிங்கிற வெயிட்டிங்ல தான் இருக்கும். மாற்றம் வரும் அப்படிங்கும் போது அந்த மாற்றத்துக்கு காரணமா யார் இருப்பா? மக்கள் யார் பக்கம் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
மக்கள்ன்றதை விட இளைஞர்கள் யார, ஏன்னா முதலுக்கும் இப்போதுக்குமே ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடுறவங்கள பாத்தீங்கன்னா அந்த தலைவருக்குன்றது நிறைய பேர் நினைக்க வேணாம். இப்பவும் எம்ஜிஆருக்கான தொண்டர்கள் இரு இருந்துகிட்டே இருக்காங்க. அவங்க எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா அந்த கட்சிக்கு மட்டும்தான் போட்டுட்டு இருப்பாங்க.
கண்டிப்பா. ரெட்டைலைக்கு தான் போடுவேன்.
நீங்க எவ்வளவு தலைவர் நீங்க மா மாறி போகட்டும், அவங்களுக்கு அது கவலை இல்லை. இது எம்ஜிஆர் கட்சி, அண்ணாவுக்கு அந்த மாதிரி இருக்கு.
கண்டிப்பா மேம்.
அந்த மாதிரி ஒரு பிரபலமா ஒருத்தர் வரணும் அப்படின்னா அந்த பிரபலத்துக்கு கண்ணை மூடிட்டு ஓட்டு போடுவாங்க. அப்படின்னும் போது விஜய் மாதிரி ஒரு நபர் வரணும். எனக்கு ரொம்ப சிம்பிள்ங்க. ஒரு திராவிட கட்சியை ஆள்றாங்க, அடுத்து ஒரு சைக்கிள்ல இன்னொரு திராவிட கட்சி வருது. கட்சி தான் மாறுதே தவிர்த்து அதே சிஸ்டம், அதே கரப்ஷன், அதே கான்ட்ராக்டர்ஸ். என்ன மாறுதுன்னு நினைக்கிறீங்க? ஒன்னே ஒன்று மாறும். இவங்க வந்துட்டு லீடிங்ல இருக்கும்போது ஆப்போசிட் அமைச்சர்கள் மேல வந்துட்டு இந்த சொத்து குவிப்பு வழக்கு போடுறது, ஓகேங்களா?
வழக்கு.
அதே இவங்க எதிர்கட்சியா ஆன உடனே இவங்க யார் மேல வந்துட்டு இவங்க போட்டிருக்காங்களோ அவங்க ஒருவேளை இந்த கட்சியில சேர்ந்துட்டாங்கன்னா அவங்கள காப்பாத்த ட்ரை பண்றது.
கண்டிப்பா.
நான் யார சொல்றேன்னு உங்களுக்கு புரியுதா?
கண்டிப்பா.
ஒருத்தர் சிறையில இருக்கிறாருல, அவர் மேல ஃபர்ஸ்ட் மெயினா கேஸ் போட்டதே எந்த கட்சிங்க?
ஆமா.
இவங்க தான் போட்டாங்க.
ஆமா.
இப்ப இந்த கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இவர் மூலமா நிறைய ஆதாயம் கிடைக்குதுன்ட்டு இவர் இந்த நிமிஷம் வரைக்கும் காப்பாத்திட்டு தானே இருக்காங்க.
ஆமா.
இப்ப அவர் வெளியே வந்தா எப்ப வேணாலும் அவர் அமைச்சருங்க.
உள்ள வச்சு காப்பாத்துறாங்க. வெளியெல்லாம் வராத, நீ இங்க அங்கேயே இரு, நாங்க உன்னை பாத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க.
அப்போ இது விட்டா இது, இது விட்டா இது, வேற ஆப்ஷனே இல்லை. மாற்றம் வரணும்னா புதுசா யாராவது வரணும், புதுசா திங்க் பண்ணணும்.
விஜய் வந்தா சொல், நீங்க விஜய் வரணும்னு சொல்றது ஓகே, நாங்கள் வரவேற்கிறோம்.
நான் சொல்லிட்டேன், விஜய் கிட்ட ஒரு டிசிப்ளின் இருக்கு. அவர் கரெக்டா சொன்னாரு, நம்ம ரஜினி மாதிரிலாம் இல்ல, கதையடிக்கல.
சரி.
இந்த டேட்டுக்கு நான் வந்துட்டு என்னுடைய மக்கள் இயக்கத்தை ஆரம்பிக்கிறேன் ஆரம்பிச்சாரா?
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் இந்த டேட்ல இந்த இயக்கத்தை நான் கட்சியா கன்வெர்ட் பண்றேன்னு சொன்னாரா? இந்த டேட்ல நான் வந்துட்டு என்னுடைய கொடியா அறிவிக்கிறேன்னு சொன்னாரா? ஒரு கமிட்மெண்ட் இருக்கா? அதாவதுங்க, ஒருத்தர் எப்ப தலைவர் ஆறாங்க தெரியுமா? மேடையில ஏறி அப்படியே நரம்பு பிடிக்க லபோ திபோன்னு கத்துறதுனால இல்லைங்க, அவங்க சொல்ற வார்த்தைகளை அவங்க ஃபாலோ பண்றாங்கன்னு மக்கள் நம்பணும். கமிட்மெண்ட். ஒரு விஷயத்த நம்ம எடுத்திருக்கோம், வாக்கு கொடுத்துருக்கோம், அதை நம்ம முடிக்கணும். இல்லைன்னா உறுத்தும் சில பேருக்கு. உண்மையான லீடர்ஸ் பாத்தீங்கன்னா they would be good in commitment and determination. Vijay அது பாத்தீங்கன்னா அந்த அந்த டிராவல் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா இருக்கு. அந்தந்த கான்ஸ்டுவன்சில யார் யாரெல்லாம் டாப்பர்ஸா வாங்கினாங்களோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒருங்கிணைச்சு அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு மோட்டிவேட் பண்ற மாதிரி பண்ணி, சரி அவங்களுடைய ஃபார்வர்ட் திங்கிங் கோல்ஸ், அடுத்த அஞ்சு வருஷத்துல நம்ம இதெல்லாம் பண்ணணும்னு மைல் ஸ்டோன் செட் பண்ணி அழகா மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வேற யார் இருக்காங்க மாற்று? நீங்க சொல்லுங்க.
சோ விஜய் தான் மாற்றம் சொல்றீங்களா மேம்?
மாற்றா இருக்கணும். அதை தவிர்த்து மத்த மாற்றுகள்லாம் இருக்காங்க. யாரு?
இல்ல விஜய மாற்றா வர விடுவாங்களா?
நம்ம
இவ்ளோ காலம் காலமா இருக்கிறாங்க நிறைய பேர். இவர் இப்பதான் அரசியலுக்கு வந்திருக்காரு.
மக்கள் வரவிடுவாங்கங்க, அரசியல்வாதி வரவிட மாட்டாங்க. அதுதான் புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஐடி விங் ஐடி விங்னு ஒண்ணு இருக்கு பாருங்களேன்.
கண்டிப்பா.
நல்லா ப்ரோக்ரஸ் ஆயிட்டு இருக்கிற விஜயகாந்தையே அவர் குடிகார அது இதெல்லாம் பண்ணி கம்ப்ளீட்லி டவுன் பண்ணி அவங்களுடைய அந்த நேமையே டிஃபேம் பண்ணாங்கல்ல.
அந்த மாதிரி நடக்கும். அதனால இது வந்துட்டு மக்கள் ஆப்போஸ் பண்றதுன்னா இல்ல, கட்சிக்காரங்க அவங்க ஐடி விங்க வச்சு டவுன் பண்றது. அதையும் மீறி ஒரு லீடர் மேல வர்றவர் தான் லீடர்.
ஓகே, மக்கள் மனசுல நிறைய விஷயத்த விதைக்கிறாங்கன்னு சொல்றீங்க. சோ மக்களை இதுதான் இதுதான் உண்மை அப்படின்னு நம்ப வைக்கிறாங்க. சோ அதையும் உடைத்து விஜய் வருவார் அப்படிங்கிறத சொல்றீங்க.
விஜய் வருவாரு. இன்னொன்னு எனக்கு பிஜேபி அதுவும் ஒரு மாற்று தான், பிஜேபி ஒரு மாற்று தான்.
ஓகே
ஆனா என்னன்னா அது காவி அரசியல். உங்களுக்கு புரியுதுல்ல? அந்த கட்சியுடைய கொள்கை வந்துட்டு நம்ம என்னதான் வந்துட்டு திராவிட கட்சிகள் இல்லாம வேற மாற்று வந் வரோம் அப்படின்னாலும் முழுக்க முழுக்க காவி பேஸ்டான அந்த கொள்கையை ஏத்துக்கக்கூடிய மனநிலையில அதிக மக்கள் இல்லை.
ஓகே, மத ரீதியா நீங்க மறைமுகமா சொல்றீங்க, நான் ஓப்பனா சொல்றேன். சோ மத ரீதியான கட்சி, அந்த மத ரீதி மதத்தை நம்பி போற மக்கள் இல்ல அப்படின்னு சொல்றீங்க. ஓகே
அதிகமா இருக்கிற மக்கள் நம்ம மாநிலத்துல இல்ல.
ஓகே
முதல்ல விட அந்த கட்சி ரொம்ப ஃபார்வர்டா வளர்ந்துகிட்டு வருது. அதுல நமக்கு வந்து என்ன நிறைய பேருங்க டிஎம்கே ஏடிஎம்கே எல்லாம் விட்டு பிஜேபிக்கு போறவங்க எல்லாம் இருக்காங்க. அவ்வளோ ஒரு கிரேஸா போறாங்க. பட் நம்ம ஸ்டேட்ல அவங்க வந்துட்டு இடம் பிடிக்கணும் அப்படின்னும் போது நிச்சயமா ஒரு கூட்டணி இல்லாம தனியான்றது கஷ்டம்.
கண்டிப்பா.
கூட்டணியோடனா நிறைய டிஃபரன்ஸ் காட்ட முடியும். அவங்க மெயினா ஒரு இடத்த பிடிக்கணும்னா நிச்சயமா கொஞ்சம் பல வருஷங்கள் ஆகும். அது பிஜேபி அவங்க அவங்க ஆனா பயங்கரமா உழைக்கிறாங்க, சும்மா இல்லைங்க. பயங்கரமான ஸ்ட்ராட்டஜி, யாரை எடுத்து எதை எங்க போடணும், எங்க பிரஸ் மீட் நடத்தணும், பாத யாத்திரை, தலைவர்களை மாத்துறது.
எல்லா கட்சியிலயும் நம்ம பாத யாத்திரை போறாங்க.
ஆஹ் ஆமா, அது உண்மைதாங்க. ஆஹ் அவரு போறாரு, பப்பு போனாரு, ஆஹ் இப்போ இவரு போனாரு.
இபிஎஸ் போறாரா, சசிகலாமா போறாங்க, எல்லாரும்.
இல்ல இல்ல எல்லாருமே போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்
ஆனா இந்த கட்சி நம்ம நா தமிழ்நாட்டுல சொல்றேன், முதல்ல அந்த பிஜேபி இருந்த இடத்துக்கும் கடுகளவுல இருந்த ஒரு கட்சி இப்போ அட்லீஸ்ட் ஒரு இழந்த பழ சைஸ்க்கா இருக்கா இல்லையா?
கண்டிப்பா பிஜேபி வளர்ந்து கொண்டேதான் இருக்கிறது, வளரணும், வாழ்த்துக்கள்.
அது முன்னேற்றங்க. ஆனா அது தனியா வந்துட்டு அவங்கனால அது சாதிக்க முடியுமா ரொம்ப விரைவில்னா அது கொஞ்சம் கஷ்டம்.
கண்டிப்பா.
கூட்டணியோட அவங்க சாதிக்கலாம். அப்ப கூட்டணி ஒன் செகண்ட் அவங்க திராவிட கட்சியில தான் இணைய முடியும். இல்ல இந்த மாதிரி பல இளைஞர்கள்லாம் விரும்பக்கூடிய கட்சிகள் இந்த விஜய், சீமான் கட்சி அந்த மாதிரி இணைஞ்சாலும் வாய்ப்பு அதிகமா இருக்கு.
இப்ப இளைஞர்கள் எல்லாம் விரும்பக்கூடிய கட்சி விஜய் சீமான் அப்படின்னு சொல்றீங்க. விஜய் வந்து பேச வந்து பார்த்தா மாணவர்களை தான் குறி வச்சு மாணவர்களை தம் கைக்குள்ள வச்சுக்கிட்டு மாணவர்களுக்கு நிறைய விஷயம் பண்ணணும் அப்படிங்கிறத பண்ணிட்டு இருக்கிறாரு. சீமான் அண்ணன் அப்படி கிடையாது. அவர் பின்னாடி தம்பிகள் அப்படிங்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது. அது பதினான்கு வருஷமா வந்துட்டு ஒரு இடத்துல இருக்கிறாங்க, வளர்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இப்ப அங்கீகாரம் பெற்ற கட்சி ஆயிருக்கு. சோ அவரும் அவர் இப்ப கூட்டணி கூட்டணியில போறாங்க அப்படின்னா வந்து கூட்டணி யார் தலைமையில அமையும் நினைக்கிறீங்க? விஜய் தலைமையில அமையுமா, சீமான் அவர்கள் தலைமையில?
நிச்சயமா சீ இல்ல இல்ல சீமான் தலைமையில ஏன் அது வந்துட்டு யாருக்கு வாய்ப்பு இல்லைன்னா, பர்சனலி எனக்கு சீமான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் பேசுற விதம். இப்போ ஒரு நார்மலாக ஒரு பப்ளிக்காக நீங்க வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பீக்கரை நீங்க பா பாக்குறீங்கன்னு வைங்க, அவ்வளோ அவ்வளவு அருமையா பேசுவாரு, போல்டா பேசுவாரு, போல்ட் ஸ்பீக்கிங். சிலதெல்லாம் நம்ம சமுதாயத்துல ஓப்பனா நம்ம பேசுறதுக்கு தயங்கும், ஐயோ நாளைக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுமோ, யாராவது கேஸ் போட்டுருவாங்களோன்னு பேசுவாரு. ஆனா நான் இப்போ ஒன்று சொல்றேன் பாருங்க, இவர் ஏன் வந்துட்டு தலைவரா மெச்சூர்டு பீப்புள் ஏன் பார்க்க முடியாது அப்படின்னா, அவரு பேசுற விதம் நிறைய லூப் ஹோல்ஸ், அந்த நிறைய ஆடியோஸ் எல்லாம் ரிலீஸ் ஆச்சு பார்த்து பாருங்களேன். அது யாரோ ரிலீஸ் பண்ணாங்க, பண்ணது கரெக்டோ தப்போன்றதெல்லாம் வேற. ஆனா ஒரு தலைவர்னு நினைக்கிறவங்க வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் இல்லை, அசிங்கமான வார்த்தைகள். நித்யானந்தா கூட இருக்கிற இவங்கெல்லாம் நல்லா வெள்ளை ஃபிகர்களா வச்சிருக்கான், அதுதான் எனக்கு இதா இருக்கின்றது. என்ன மாதிரியான ஒரு திங்கிங், புரியுதுங்களா? அது என்னதான் ஏன்னு சொல்லுங்க, எதுனாலும் சொல்லுங்க, ஒரு மெச்சூரிட்டி எங்க? இன்னொன்னு, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர்கிட்ட நீ நீங்க சொல்லுங்க, ஒவ்வொரு குடும்பத்திலையும் இப்ப டென்த்து டுவெல்த்து படிச்சுட்டு இருக்காங்கன்னு வைங்க, வீட்டுல என்னங்க அப்பா அம்மா சொல்லுவாங்க, மா நீ படிச்சு ஐ ஐஏஎஸ் ஆகணுமா, நீ படிச்சு ஐபிஎஸ் ஆகணுமா. சும்மாங்களாங்க? ஐபிஎஸ் கிளியர் பண்றது சும்மா நினைக்கிறீங்களா? எவ்வளவு பேர்த்தினுடைய கனவு, அதை கிளியர் பண்ணி ஒரு பொசிஷன்ல இருக்கிறவர், அவர் நல்லவர் கெட்டவர் பர்சனலான்றது எனக்கு வேணாங்க, அந்த பொசிஷனுக்கு ஒரு மரியாதை இருக்குல்ல.
கண்டிப்பா மேம். கண்டிப்பா.
ரொம்ப இதா பேசி ஒண்ணும் இல்லைங்க. நான் ஏதோ ஒரு இன்டர்வியூல நானு சீமான் வந்துட்டு விஜயோட கம்பேர் பண்ணி பார்த்தா சிறந்த தலைவரா இருக்க மாட்டோரோன்னு தோணுது அப்படின்ட்டு சும்மா மேலோட்டமா தான் சொன்னாங்க.
ம்.
இந்த கமெண்ட் செக் செக்ஷன்ல என் கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி அவங்களுடைய அம்மா ஆத்தா உட்பட எல்லாத்தையும் இழுத்து அசிங்க அசிங்கமா பேசுறாங்க. இது வளர்ற தலைமுறை இந்த மாதிரி இருந்தா உருப்பிடுமா? தம்பிகள்னு ஆயிரம் சொல்லலாங்க. எஜுகேட்டட் மக்கள் சீமானை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா ஜாம்பி மாதிரி கண்மூடித்தனமா ஒருத்தர் பின்னாடி போக கூடாது, கரெக்டுங்களா? அவங்க சைடு தப்பு நடந்ததுன்னா அப்போஸ் பண்ணணும்.
ம்ஹ்ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டிஎம்கே அவங்க நம்ம கவர்னர் மாளிகையில டீ குடிச்சிட்டு இருந்தாங்க, ஹெச் ராஜா கையை பிடிச்சாரு ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கேக்குள்ள எவ்வளவு இளைஞர்கள் கொந்தளிச்சாங்க.
ம்ஹ்ம்.
ஆனா அது நடந்தது என்னவோ அரசு விழா.
ம்.
ஆனா அவங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கு, ஒரு தெளிவு இருக்கா?
பார்வை. ம்.
சீமானுக்கு கீழே இருக்கிறவங்க ஜாம்பி மாதிரி அப்படியே கண்ணு கண்மு கண்மூடித்தனமா நம்ம அண்ணன் பேர் இப்படி சொல்லிட்டாங்க, அவங்கள வந்துட்டு நம்ம இது பண்ணணும்னு மானாவாரியா டைப் பண்றாங்க.
ம். ஓகே.
சீமான் வந்துட்டு நல்ல தலைவரா இருக்க முடியும், ப்ரொவைடட் கரெக்டான சில செக்மெண்ட்டை செட் பண்ணணும்.
ம்ஹ்ம். ம்.
இப்போ ஏடிஎம்கே டிஎம்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தலைவர்களுக்கு கீழே கரெக்டான கட்டமைப்பு உள்ள தலைவர்களை அவங்களுக்கு கீழே பண்ணி வச்சிருப்பாங்க. சீமானுக்கு அடுத்து தலைவர் யாருங்க நீங்க சொல்லுங்க, யார சொல்லுவீங்க? சாட்டேவா?
இல்ல.
ஆ களஞ்சியமா?
இல்ல.
ஆஹ் காளியம்மாள், அப்புறம் அதாவதுங்க அவர் பல விஷயங்கள் நல்லா பண்றாருங்க, புரியுதுங்களா? ஆனா மத்தவங்க நம்மளை கலாய்க்கிறதுக்கான லூப் ஹோலை நம்மளே கொடுக்க கூடாது. அப்ப அவர் பேசுறது எப்படி இருக்கு ஒரு வீடியோல எப்படின்னா, அது பாட்டில் வாங்கிட்டு வந்துட்டியா, இது இந்த பாட்டில் சரக்கா, இங்க பாருங்க, பர்சனலியே நாலு செவத்துக்குள்ள எல்லாமே நடக்குங்க, கரெக்டுங்களா? எல்லாரும் மனிதர்கள் தான். ஐஏஎஸ்ஆ இருந்தாலும் ஐபிஎஸ்ஆ இருந்தாலும் சைட்ல தூக்கி போடுங்க, எல்லாரும் மனிதர்கள் தான். ஆனா வெளியே எது வரணும் வரக்கூடாது அப்படின்றது நம்ம தானங்க பாதுகாப்பா இருக்கணும்.
அப்ப அவங்க கூட இருக்கவங்க தானே தப்பு, அவர் எப்படி தப்புன்னு சொல்ல?
அப்போ கரெக்டான டீமை அவரு மெயின்டைன் பண்ணணும். அப்போ சீமான் வந்துட்டு பல விஷயங்களை சரி பண்ணால் பல விஷயங்கள் சரி பண்ணால் அவர் நல்லாவே வரலாம். ஏன்னா பதினஞ்சு இப்ப விஜயாவது இப்பதான் மூக்க நுழைக்கிறாருங்க, அப்படியே லைட்டா முளைக்கிறாரு. அவருக்கே அவ்வளவு சப்போர்ட்டுக்கு கூட்டம் வந்துட்டு என்ன ஒரு லட்சத்துக்கு மேல மாநாட்டுக்கு வந்துட்டு திரள்றதுக்கு கூட்டம் இருக்குன்னு பாத்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. இடம் பத்தலையா, இடம் இன்னுமே பெருசா பார்க்கணும் தேடிட்டு இருக்கிறாங்க.
சீமானுக்கு சீமானுக்கு கரெக்டுங்களா? இவ்வளவு வருஷம் நின்னு அடிபட்டு எல்லா கட்சிக்காரங்கிட்டையும் உதப்பட்டு போலீஸ் கேஸ் வாங்கி உள்ள போய் வந்து இவ்வளவு தூரம் பண்ணவர் அங்கதான் படிப்பு it plays a main role. அதாவது தலைமை பண்பு இருக்கணும், இல்ல அட்லீஸ்ட் படிச்சவங்க ஒரு தலைவரா இருந்தது அப்படின்னா சிஸ்டமேட்டிக்கா கொண்டு போயிடுவாங்க. திராவிட கட்சிகள்ல சிலது அது மிஸ் ஆகுது, புரியுதுங்களா? ஆனா அந்த முன்ன முன்னத்த தலைவர்களுடைய பேசிஸை வச்சுட்டே எம்ஜிஆர் பேர்லயும் அண்ணா பேர்லயும் அப்படியே மூவ் ஆகுது. ஏன்னா அது பல வருஷம் ஆஹ் ஒரு ஒரு பெரிய அத்தியாயம், ஓகேங்களா? சீமானதெல்லாம் பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் கொண்டு வந்து கரெக்டான ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லாம இருக்கும்போது பேசும் பொருளா ஆறாங்க. அதை அவங்க தவிர்த்திருக்கலாம். எப்போ வந்துட்டு உதவும் அப்படின்னா இங்கதான் education plays a major role. நம்ம வந்துட்டு மேடையில என்ன பேசணும்னு தெரியணும். ஸ்ட்ராங்கா நான் பேசுறேன், அதை பேசுறேன், இதை பேசுறேன். நான் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேங்க. எனக்கு சீமான் பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்குன்ற அடிப்படையில நான் அதை சொல்றேன். சீமான் அந்த சேட்டை வந்துட்டு ஒரு பாட்டு பாடினாருன்ட்டு
சாட்டை தானே, சாட்டை.
நான் நான் வந்துட்டு பேரு டைரக்டா முடிஞ்ச அளவுக்கு அப்படின்னு ஏதோ சொல்றேன், ஓகேங்களா?
ஓகே. ம்.
இப்போ அவர் வந்துட்டு என்னன்னா அந்த ஒரு பாட்டு பாடி உள்ள போயிட்டு வர்றாரு.
ஆமா.
அப்ப எழுதி கொடுக்குறாரு, நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன், எனக்கு ஃபர்ஸ்ட் தெரியல இந்த வார்த்தைக்கு அர்த்தம்னு சொல்லிட்டாரு. சட்டத்தை நம்ம மதிக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
இந்த வார்த்தை இதே பாட்டு முதல்ல எந்த கட்சிக்காரங்க வேணாலும் பாடி இருக்கட்டும். அப்ப டிஜிட்டல் மீடியா கிடையாது, மக்களை போய் இந்த அளவுக்கு ரீச் ஆகல. இப்போ நம்ம பண்ற ஒவ்வொன்றும் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட காலகட்டத்துல இவர் போயிட்டு அந்த பாட்டை திரும்ப பாடுறாருங்க. பாடிட்டு என்ன வேணா அரெஸ்ட் பண்ண. இங்க யோசிச்சு பாருங்க, கவர்மெண்ட்ல நடக்கக்கூடிய லா, அந்த லாக்கை நம்ம எல்லாருமே அடிபணிச்சுதான் ஆகணும். நல்லதோ கெட்டதோ, கட்சி வந்துட்டு டிக்டேட்டர்ஷிப்பா நடந்துக்கிறாங்களோ இல்லையோ, புரியுதுங்களா? அந்த ஒவ்வொரு அந்த சட்டத்துக்கும் ஐபி ஐபிசி செக்ஷனுக்கும் நம்ம எல்லாருமே அடிமைகள். இதுதான் உண்மை. அதை நீங்க வயலேட் பண்ணீங்கன்னா you will become a criminal. திரும்ப திரும்ப வயலேட் பண்ணீங்கன்னா you will become an habitual offender. அப்ப இவர் ஓப்பனா அதை அப்படி சொல்லும்போது கட்சியை நல்லா பெருசா வளர்த்துக்கணும்னு நினைக்கிறவங்க எமோஷ்னலாகி இப்படி எல்லாம் பண்ணுவாங்களா? இன்னொன்னுங்க, ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஒருத்தருடைய கமெண்ட்ஸை நான் படிக்கிறேன்.
சரி.
இந்த மாதிரி ஆரம்பத்துல வரும்போதே இந்த கட்சி தலைவர் இது இதெல்லாம் இவங்க கட்சி பேரை காப்பாத்துறக்கே நல்லா பண்ணிருக்கலாம் நான் சொல்றேன்.
ஓகே.
ஒரு அறிக்கை விட்டிருந்திருக்கலாம். இப்ப அறிக்கை விட்டது வேற. அப்பவே யாரையும் பர்சனல் அட்டாக் பண்ணக்கூடாது.
ம். ம்.
நம்ம அம்மா இருந்த பீரியட்லயோ கலைஞர் இருந்த பீரியட்லயோ எவ்வளவோ மாற்று கருத்து இருந்தாலும் இந்த அளவுக்கு கேவலமா இறங்கி பாடி ஷேமிங் பண்ணி ஒருத்தரை வந்துட்டு வேற மாதிரியான இது பண்ணி எஸ்பெஷலி லேடிஸா மானாவரியா அசிங்கப்படுத்தி, புரியுதுங்களா? எல்லா கட்சியிலையும் நடக்குது. ஆனா ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் மேல அது அதை நீங்க யோசிச்சு பாருங்க. அவர் பண்றது அவருடைய கடமை.
இல்ல, இப்ப யார் மேல தப்புங்கிறீங்க? ஐபிஎஸ் ஆபீசர் மேல தப்புன்னு சொல்றீங்களா? இல்ல செந்தமிழன் சீமான் அவர்கள் மேல தப்புன்னு சொல்றீங்களா?
இவங்க ரெண்டு பேர்த்து மேலேயுமே நான் தப்புன்னு தான் சொல்லுவேன்.
ஆஹா.
ஃபர்ஸ்ட் நிறைய ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் பார்த்துருக்கேன். இவர் வந்துட்டு வெரி ஹானஸ்ட் பர்சன், நல்லா வந்துட்டு அவருடைய கேட்ரியை அப்படி மெயின்டைன் பண்ணக்கூடிய பர்சன், ஒவ்வொரு வருஷமும் டாப் பர்ஃபார்மர்.
ஓகே. சரி.
இவருக்கு எவ்வளவோ பணிகள் மத்தியில ஒவ்வொரு கமெண்ட்டும் படிச்சு பார்க்கறதுக்கு டைம் இருக்கா? இதை நான் கேட்ட கேள்வி இல்லை, கோர்ட்ல ஜட்ஜு கேட்ட கேள்வி.
ம்ஹும்.
இப்போ நம்ம எல்லாத்துக்குமே அந்த கேள்வி வருது. ஐபிஎஸ் ஆஃபீஸர்ன்றவர் வேறங்க அவர், ஓகேங்களா? அவரை யாரோ கமெண்ட் பண்றாங்க, இதுவே இன்னொரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இல்லை ஐஏஎஸ் ஆஃபீஸர் மோதல்னா அது டிக்னிஃபைடு, அதுக்காக இவர் வந்துட்டு பேசுறாருன்னா அது ஒரு டிக்னிட்டி. பட் இல்லை வந்துட்டு என் ஃபேமிலியவே இப்படி பண்ற அப்படி பண்றேன்னா, ஏங்க மோடியுடைய குடும்பத்தையே இழுத்து பேசுறாங்க அங்க கமெண்ட் செக்ஷன்ல. பிரசிடென்ட், அமெரிக்க பிரசிடென்ட்டையே இழுத்து பேசுறாங்கங்க. ஒரு வீடியோ ஒன்று ஃபார்வர்ட் ஆச்சுங்க. அது வந்துட்டு நம்ம நாட்டில் அந்த சைட் பிளாக்டு. இன்னொரு நாட்டில இருந்து ஒரு நபர் எனக்கு அன்ஃபார்மலா அனுப்புறாரு, kind of a porn site. அதுல ட்ரம்ப்புடைய மூஞ்சி போட்டு ஒருத்தர் வேற பண்றாங்க. பான் சைட்ல என்ன இருக்கும், ஆப்போசிட்ல ஒபாமா. இவங்க வந்துட்டு இவங்களுடைய அந்த லேடிய எப்படி எப்படி சித்தரிக்கிறாங்க தெரியுதுங்களா? அப்ராட்ல இன்னும் இது எப்படிலாம் நடந்துட்டு இருக்கு தெரியுங்களா? வீடியோஸ் எல்லாம் நீங்க வெறும் யூடியூப்ல எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கீங்க. எவ்வளவோ வலைத்தளங்கள்ல பெரிய பெரிய அரசியல் தலைவர்களை கண்ணா பின்னான்னு அசிங்கமா தலைக்குறைவா எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நடக்கும்போதுதான் அவங்க தலைவர்கள், நல்லா புரிஞ்சுக்கோங்க.
அவங்கள எல்லாத்தையும் கண்டுக்காம அப்படியே கேஷுவலா விட்டுட்டாங்க. எதிரிகளும் இல்லை, இல்ல அவங்களுக்கு சாதகமா நடக்கிறவங்களும் இல்லை அப்படின்னா அவங்க அவங்க வந்துட்டு they're not leaders in the சொசைட்டின்ற மாதிரி தான். அப்ப இவரை பத்தி இவங்க இதை இவ்வளவும் பேசுறாங்க அப்படின்னா அவரு அந்த ஒரு ஃபேமுக்கு வந்துட்டாருன்னு அர்த்தம். எல்லா ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸும் இந்த அளவுக்கு ஃபேமுக்கு வர்றதில்லை. சைலேந்திர பாபு ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, அந்த ஆஸ்ட்ரகாகு இந்த மாதிரின்ட்டு. இப்ப இவர் அப்போ இவர் போய் இவங்க கிட்ட போயிட்டு ஈக்குவலண்டா மல்லு கட்டுறது வந்துட்டு இவருடைய டிக்னிட்டியை குறைக்கும் அப்படின்றது தான் நான் நம்புவேன். இந்த சைடு இவர் வந்துட்டு இந்த ஆடியோல இவங்க தான் விட்டுட்டாங்கன்னு குற்றச்சாட்டு இருக்குன்னா ஆஹ் பொதுத்தளத்துல வந்து லபோ திபோன்னு கத்தி ஏதாவது ஆகுமா? ஃபார்மலா ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாம்ல. இவங்கள அரெஸ்ட் பண்ணாங்க, அவங்க மொபைல்ல இருந்து வெளியே போயிட்டாங்க, எங்களுக்கு இவங்க மேலதான் டவுட்டு, இவங்க மேல வந்துட்டு துறை ரீதியா என்கொயர் பண்ணுங்க அப்படின்னு ஃபார்மல் கம்ப்ளைண்ட் போயிருக்கலாம்ல. ஏன் அதெல்லாம் போகல? பண்ண வேண்டியது அதுதானங்க. அது பண்ணாதானங்க ஏதாவது ஒரு தீர்ப்பு வரும். உண்மையாவே இங்கதான் நடந்திருக்கா, இல்ல யார் நடந்திருக்கா, இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த ஆடியோவை யாரு விட்டாங்கன்றது யாருமே கண்டுக்கலையே. ஆனா அதை யாருமே கண்டுக்கவும் முடியாது. இப்போ நக்கீரன் வந்துட்டு ஒரு விஷயத்த ரிலீஸ் பண்றாங்கன்னா ஒரு சோர்ஸ் மூலமா வந்திருக்கும். அவங்க கிட்ட போய் சோர்ஸ் என்னன்னு கேட்டா உங்களுக்கு கிடைக்குமா? கிடைக்காது. இந்த மாதிரி விஷயத்துக்கும் சோர்ஸ் என்னன்னு நீங்க தேடி போனீங்கன்னா கிடைக்காது. ஆனா லீகலா நீங்க ஃபைல் பண்ணி இதனால நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம், எங்களுக்கு உண்மை தெரியணும்னு போய் நிக்கலாம்ல. அங்க அரசாங்கம் ஆக்ஷன் எடுக்காம இருக்கும்போது அப்ப சட்ட போராட்டம் பண்ணலாம்ல. அதை விட்டுட்டு இந்த மேடையில இவர் எப்படி பேசுறாரு அப்படின்னா ஆஹ் ரொம்ப லபோதிபோன்ட்டு அந்த ஆபீசரை பேசும்போது அவரை ஃபாலோ பண்றவங்க என்ன மாதிரி மண்ணல்ல இருப்பாங்க, அவங்கள ஊக்குவிக்கிறது தானே. இது எல்லாத்தையுமே தவிர்க்கலாம்ல. இந்த கட்சியை வளர்த்து ஒரு இடத்துல நிக்கணும்னா இவங்களாதாங்க மாற்று கட்சிகள். நமக்கு வேற என்ன ஆப்ஷன் இருக்கு? அண்ணாமலை, சீமான், இப்ப விஜய், வேற என்ன? நீங்க ஒரு கட்சி ஓபன் பண்ணாதான் உண்டு, இல்ல நான் ஏதாவது ஒரு கட்சி ஸ்டார்ட் பண்ணாதான் உண்டு. நமக்கு வேற என்ன ஆப்ஷன் இருக்கு? கரெக்டுங்களா? திராவிட கட்சிகள் தவிர்த்து காங்கிரஸ் விடுங்க, அது கூட்டணியில அது போயிடுது. கரெக்டா? அப்போ இவங்க வந்துட்டு முன்னோக்கி வரணும்னா அதுக்கான ஒரு தனி மனித ஒழுக்கத்தை அவங்க கட்டமைக்கணும். அதனால பார்க்கலாம். பட் எனக்கு தெரிஞ்ச ஒரு மாற்று அரசாங்கம் வரணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம்.
கண்டிப்பா உங்களது விருப்பம் கண்டிப்பாக நிறைவேறட்டும். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
வணக்கம்.